வணக்க நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 7 இருக்கக்கூடிய ஒரு செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். அது ஏர் புதிதா அப்படின்ற தலைப்பில் கூப்பா ராஜகோபாலன் அவருடைய ஒரு கவிதை தான் வந்து பார்க்க போகிறோம். இது சிலபஸில் இருக்கா அப்படின்னா சிலபஸில் வராது, பட் ஒரு சில குறிப்புகள் இருக்குது, அதை மட்டும் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகே, நுழைமுன்னில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது ஏர் புதிதானா என்ன, வேளாண் சார்ந்த தொழில். அப்போ வேளாண்மை இருந்துச்சு அப்படின்னா தான், அதை தான் சொல்லுவாங்க இல்லையா, சேற்றில் காலை வச்சா தான் நம்ம சோற்றில் வந்து கையை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உழுவோர் உலகத்தாருக்கு அச்சாணி, உழவு தொழில் செய்பவர் உலகத்தாருக்கு அச்சாணி. அப்போ தான் நம்ம உணவை வந்து எடுத்துக்க முடியும். அது நம்மளுடைய தலையான தொழில். அது இல்லாமல் சங்க காலத்தில் அது நம்மளுடைய பண்பாடாக இருந்தது. அப்போ உழவு தொழில் செய்கிறது வந்து ஒரு தொழிலாக இல்லாமல் நம்மளுடைய பண்பாடாக இருந்தது. சரிங்களா? அப்போ தான் உயிரினங்கள் வந்து வாழ முடியும் இல்லையா, அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பொன்னியர் பூட்டுதல் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஓகே, இதான் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம இந்த பாடலை வந்து பார்க்கலாம். பாடலை வந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, குறிப்புகள் மட்டும் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, பொன்னேர் பூட்டுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும். வேளாண்மை செழிப்பாக இருந்துச்சு அப்படின்னா மனுஷன் நல்லா இருக்க முடியும். மானுடம் தழைக்கவும் சித்திரை மாதங்களில் நடத்தப்படும் பொன்னேர் பூட்டுதல் தான் தமிழர் பண்பாட்டின் மகுடம். அப்போ சித்திரை மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, ஏர் உழுது நாட்டை வந்து நடுவாங்க. சரியா? அதை தான் வந்து சொல்கிறாங்க. பொன்னேர் பூட்டுதல் தமிழனுடைய பண்பாடு. இது பொன்னேர் பூட்டுதல் தமிழனுடைய பண்பாடு. இதில் என்ன கேட்கலாம், எந்த மாதம்னு கேட்கலாம், சித்திரை மாதம். சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, அதுக்கடுத்து குறிப்புகள் பாருங்கள். இந்த ஏர் புதிதா அப்படின்ற இந்த கவிதை வந்து எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கூப்பாரா படைப்புகள் அப்படின்ற நூல்லேருந்து எடுத்திருப்பாங்க. அதாவது இவர் இறந்துட்டுருப்பார். இறந்துட்ட உடனே இந்த கூப்பா ராஜகோபாலன் அவருடைய இந்த படைப்புகள் எல்லாம் வந்து ஒரு நூலாக தொகுத்திருப்பாங்க. அந்த நூல் தான் கூப்பாரா படைப்புகள் அப்படின்ற ஒரு நூல். அந்த நூலிலிருந்து தான் ஏர் புதிதா அப்படின்ற இந்த கவிதையை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 1902ல் கும்பகோணத்தில் பிறந்திருக்கார் இவர். ஒரு சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடக ஆசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர். ஜஸ்ட்டு தெரிஞ்சுங்க போதும். சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடக ஆசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர். ஓகேவா? தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் இந்த இதழ்கள் எல்லாம் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் இந்த குறிப்புகள் வந்து பார்த்துங்க. தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் இந்த இதழ்களில் ஆசிரியராக இருந்திருக்கார். இவருடைய மறைவுக்கு அப்புறம் இவருடைய படைப்புகள் வந்து நூலாக வந்து தொகுத்திருக்காங்க. அதுதான் கூப்பாரா படைப்புகள். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பாடல் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு 2 மினிட்ஸில் பாடல் வந்து முடிச்சலாம். சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டண்ட் ஒன்றும் இல்லை. இது வந்து முதல் மழை விழுந்தும், ஆமாம் முதல் மழை, ஏன்னா மழை கண்டினியூஸாக வந்துச்சுன்னா என்ன ஆகும், வெள்ளம் ஆகிடும். முதல் மழை விழுந்தும் மேல் மண் வந்து பதனமாகி விட்டது. வெள்ளி முளைத்தெடுது. வெள்ளினா சூரிய பகவான் வந்து வராரு கிழக்கு சைடில். வெள்ளி முளைத்தெடுது, விரைந்து போ நண்பா காளைகளை ஓட்டி கடுகிச்செல் முன்பு அப்படின்றார். விரைந்து போ, அவ்வளோதான் மழை வந்துச்சு, அப்போ மண் வந்து பதமாயிடுச்சு, சூரிய பகவான் வந்தாச்சு, கடுகிச்சல்னா ஃபாஸ்ட்டாக போ, காளைகளை ஓட்டி ஃபாஸ்ட்டாக போ அப்படின்றார்.
பொன்னியர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம் ஏர் புதிதன்று ஏறும் நுகத்தடி கண்டது அப்படின்ற. பொன்னியர் தொழுது, அதாவது ஏர் வந்து தொழ போகணும், ஃபாஸ்ட்டாக போ அப்படின்றாரு. புலன் அதான் ஐம்புலங்களை அடக்கி வழிபடுவாங்க. அப்போ அந்த நாற்றெல்லாம் வெட்டுறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வணங்குவாங்க. சரிங்களா? அங்கே கற்பூரம்லாம் ஏற்றி வந்து வணங்குவாங்க. அதான் சொல்கிறாங்க, அந்த ஐம்புலங்களை அடக்கி அதை வழிபடு. மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம், அந்த நிலத்தை என்ன பண்ணுவோம், ஏர் உழுவோம் அப்படின்றாங்க. ஏர் புதிதன்று, ஏர் ஒன்றும் புதுசாக கிடையாது, ஆல்ரெடி நம்ம ஏர் உழுதுருக்கோம். அந்த நுகத்தடி கண்டது, அந்த ஏர் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தில் வந்து என்ன ஆகும், ஏர் வந்து உழுவோம். சரிங்களா? காடு புதிதன்று, வயல் வந்து ஏற்கனவே இருந்த வயல் தானே, ஆல்ரெடி உழுதுன வயல் தானே அப்படின்றார். காடு புதிதன்று, காடுனா இங்கே வயல், வயல் காடு புதிதன்று கரையும் பிடித்தது தான். சரிங்களா? அதை கரையும் பிடித்தது தான். கரைன்னா அந்த பாத்தி மாதிரி கட்டுவாங்க நிலத்தில், அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஓகே. கை புதிதா கார் புதிதா? இல்லை. கை புதிதா, கை பழசு தான், ஏற்கனவே என்ன அந்த உழுத கை தான் அது. கார் புதிதா, கார்னா கார் காலம்னு அர்த்தம். ஆல்ரெடி கார் காலங்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கும் இல்லையா? அப்போ இதெல்லாம் புதுசு கிடையாது. அப்போ என்ன தான் புதுசு? நாள் தான் புதுசு, நட்சத்திரம் புதுசு, ஊக்கம் முயற்சி புதுசு, உரம் விதை வந்து புதுசு அப்படின்றார். அப்போ என்ன பண்ணோம்? மாட்டை தூண்டி கொழுவை அமுத்து. கொழுவை அப்படின்னா அந்த ஏறு பிடிக்கிறப்ப அதை பிடிச்சி அழுத்துவாங்க இல்லையா, அதுதான் அது. இப்போ யாரும் அந்த மாதிரி ஓட்டுறது இல்லை, டிராக்டர் யூஸ் பண்ணுறோம். அப்போ யூஸ் பண்ணது. அப்போ அந்த மாட்டை தூண்டி மாட்டை வந்து ஓட்டிட்டு அந்த கொழுவை அமுத்து மண் புரளும். மண் என்ன ஆகும் அப்படின்னா ஏர் ஓட்டுறப்ப இந்த சைடு இந்த சைடு மண் வந்துட்டு என்ன ஆகும், வெளியில் வந்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த side left right left right விழுந்துகிட்டே இருக்கும். அதான் சொல்கிறாங்க, மண் புரளும், மழை பொழியும், மழை வரும், நிலம் சிலிர்க்கும், பிறகு நாற்று நிமிரும். சரிங்களா? நிலத்துலேருந்து நாற்று வரும். எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும், அங்கே இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் எல்லாம் வந்து அதை காக்கும் அப்படின்றாங்க. கவலை இல்லை, கிழக்கு வெளுக்குது, சூரிய பகவான் கிழக்கு சைடில் உதிச்சாச்சு. பொழுது தேர் பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை. சூரிய பகவான் வந்தாச்சு, இதுக்கப்புறம் வெளிச்சம் தான், இதுக்கப்புறம் பகல் பொழுது, அதனால் ஏர் ஓட்டி உழுது நாற்றை வந்து நடணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க கூப்பாரா அவர்களுடைய இது கவிதை. சரிங்களா? கூப்பா ராஜகோபாலன். சரிங்களா? அவ்வளோதான். ஜஸ்ட் இந்த குறிப்புகள் வரைக்கும் பார்த்துங்க, அதே போதுமானது இந்த பாடலில். ஓகே, நன்றி.